சங்கீதம் எண்பத்தி மூன்று ஒன்று முதல் பதினெட்டு வரை தேவனே மௌனமாயிராதேயும் இராதேயும் தேவனே சும்மா இராதேயும் இதோ உம்முடைய சத்துக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள் உமது ஜனத்திற்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள் அவர்கள் இனி ஒரு ஜாதியாராயிராமலும் இஸ்ரவேலின் பேர் இனி பட மாட்டாமலும் போவதாக அவர்களை அதம் பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்கள் இப்படி ஏதோமின் கூட்டத்தாரும் இஸ்மவேலரும் மோவாபியரும் ஆஹாரியரும் கேபாலரும் அம்மோனியரும் அமலேக்கியரும் தீருவின் கிடிகளோடு கூடிய பெலஸ்தியரும் ஏக மன நிர்ணயமாய் ஆலோசனை செய்து உமக்கு விரோதமாய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அசிரியரும் அவர்களோட கூட கலந்து லோத்தின் புத்திரருக்கு புயபலமானார்கள் மீதியானியருக்கு செய்தது போலவும் கீசோன் என்னும் மாற்றண்டையிலே எண்ணோரிலே அல் அழிக்கப்பட்டு நிலத்திற்கு ஏதுவாய்ப்போன சிசேரா யாபின் என்பவர்களுக்கு செய்தது போலவும் அவர்களுக்கு செய்யும் அவர்களையும் அவர்கள் அதிபதிகளையும் ஓரேபுக்கும் சேபுக்கும் அவர்கள் பிரபுக்கள் எல்லாம் சேவாவுக்கும் சல்முண்ணாவுக்கும் சமமாக்கும் தேவனுடைய வாசஸ்தலங்களை எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் கட்டிக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்களே என் தேவனே அவர்கள் சுழற்காற்றின் உழுதிக்கும் காற்று முகத்தில் பறக்கும் துரும்புக்கும் சமமாக்கும் நெருப்பு காட்டை கொளுத்துவது போலவும் அக்கினி ஜுவாலைகள் மலைகளை எரிப்பது போலவும் நீர் உமது புசலினாலே அவர்களை தொடர்ந்து உமது பெருங்காற்றினாலே அவர்களை பண்ணும் கத்தாவே அவர்கள் உமது நாமத்தை தேடும்படிக்கு அவர்கள் முகங்களை அவமானத்தினாலே மூடும் எகோவா என்னும் நாமத்தையுடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்று மனுஷன் உணரும்படி அவர்கள் என்றென்றைக்கும் வெட்கி கரங்கி நாணமடைந்து அழிந்து போவார்களாக என்றார் என்பதே ஆமேன்